வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா உருளைக்கிழங்கு பிரட்டல் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சப்பாத்தி, ஒயிட் ரைஸுக்கு, தோசைக்கெல்லாம் சாப்பிட சூப்பரான ஒரு கறி தான் இது, உருளைக்கிழங்கு பிரட்டல். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, கடாயை வந்து அடுப்பில் வச்சு காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றினோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டிருக்கோம். பெருஞ்சீரகம் போட்டதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா இந்த மாதிரி வதங்க விடுங்க. கொஞ்சம் கோல்டன் கலராக ஆகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து இது பண்ணுங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து இப்போ மிக்சியில் வந்து தக்காளி பழம், இஞ்சி பூண்டு அரைக்க போகிறோம். பார்த்திங்களா, வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், அரைச்சி வச்ச தக்காளி விழுதை வந்து இதில் போடலாம். இதில் வந்து தக்காளி பழம், இஞ்சி, பச்சை மிளகாய் மூணையும் ஒன்றா போட்டு நான் அரைச்சிருக்கேன். இப்போ வந்து பச்சை வடை போகும் வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்குவோம். இப்போ பார்த்திங்களா, நல்லா வதங்கிட்டு வருது. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தேவையான மசாலா போட போகிறோம். மிளகாத்தூள், அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா இதை வந்து ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசனை இதெல்லாம் வரும்போது சூப்பராக இருக்கும். ஒரு கறி டேஸ்ட்டில் இருக்கும் இந்த குழம்பு வந்து. இந்த குழம்புன்னு சொல்ல முடியாத ஒரு பிரட்டல். இப்போ வந்து நம்ம ஒரு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து 3 விசில் வச்சு நல்லா அவிஞ்சு தோல் உரிஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த மசாலாவில் போட்டு நம்ம வதக்கலாம். நீங்கள் அடுப்பை ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா மசாலா வந்து போட்டபடியாக தீஞ்சிடும். அதனால அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் மசாலா இறங்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லா மசாலாவும் உருளைக்கிழங்கும் மிக்ஸ் ஆகுது. ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு பிரட்டல் தான் இது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பால் வந்து இதில் ஊற்றுவோம்.
அவ்வளோதான். இவ்வளோ தான் தண்ணி போதும். இதுக்கு மேலே தண்ணி எதுவும் இங்கே ஊற்ற வேணாம். நம்ம தேங்காய் பாலை விட்டு இந்த மசாலா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கும்போது சூப்பரான ஒரு பிரட்டல் வந்து ரெடி ஆகிடும். இதை நம்ம மூடி வச்சுக்கலாம்.
பார்த்தீங்களா, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சூப்பரான பிரட்டல் வந்து ரெடி ஆயிருச்சு. அந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள் மேலே திரண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இதை இறக்கிக்கலாம். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி, வணக்கம்.